வணக்கம் மக்களே, நான் உங்கள் கானா வினோத் பேசுகிறேன். நான் பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியே வந்து நான் போடுற அஃபிஷியல் தனியாக போடுற வீடியோ இதுதான். இதுதான் ஃபஸ்ட்டு நான் பேசுகிறேனே வீடியோவில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் உங்களுடைய பாதம் தொட்டு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு குடும்பத்தில் என்னை ஒருத்தனா பார்த்துருக்கீங்க, உங்கள் கூட வாழ்கிற ஒருத்தனா என்னை வந்து பார்த்துருக்கீங்க. இதுக்கெல்லாம் நான் எப்படி கைமாறு செய்ய போகிறேன், என்ன பண்ண போகிறேன்னு தெரிலங்க. என்னால் ஒரு ஒரு வந்து வீடியோலாம் பார்த்தேங்க. இப்போ தான் சத்தியமாங்க மனசார சொல்கிறேன், இவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க. இது நான் பண்ணது தப்பா ரைட்டா அதெல்லாம் எனக்கு சரியா தெரியலங்க. வெளியே வந்து பார்த்த பிறகு நான் ரொம்ப மன வருத்தப்பட்டேன். தயவுசெய்து எதனா தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க. என் மனசுக்கு தோணுச்சு நான் பண்ணிட்டேங்க, தப்பாக நினைக்காதீங்க. அப்புறம் வெளியே வந்து பார்த்த பிறகு தான் உங்களுடைய அன்பு என்னன்னு எனக்கு தெரிஞ்சுது. பெட்டி வந்து நான் எடுத்தேன். உண்மையிலே சொல்கிறேன், மற்ற என்னுடைய சக கண்டஸ்டங்க மேலே ஒரு பழி வந்தது, அவங்க சொல்லி தான் நான் எடுத்தேன். யார் சொல்லி நான் பெட்டி எடுக்கல, அதை நானே தான், உண்மையிலே நானே தான் எடுத்தேன். ஏன் இது என்னால் வந்து மற்ற கண்டஸ்டன்ட்டுங்களுக்கோ பாவம் விளையாடுறாங்க உள்ள, அவங்களுக்கு எதுவும் பாதிப்பும் வரக்கூடாது. அதே மாதிரி இன்னொன்று, என் மேலே இருக்கிற ஒரு அன்பனால பாசத்தினால நம்ம யாரையும் தவறாக பேசிட வேணாம், பேசவும் கூடாது. உள்ளே இருக்கிறவங்க யார் ஜெயித்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் என் மக்கள் மனசில் எனக்கு ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுதான் எனக்கு கிடைச்ச, சத்தியமாக சொல்கிற மனசார, அதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிங்க. நான் உள்ளே இருக்கும்போது என்னுடைய பர்த்டேக்கு வந்து ஒட்டுமொத்த கானா கலைஞர்கள் பாட்டு பாடி அவங்கவுங்க ஏரியாவில் கேக் வெட்டி அவங்க சப்போர்ட் எனக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய என்னுடைய கூட இருந்த நண்பர்கள், எத்தனையோ நண்பர்கள் வந்து அனாதை ஆசிரமத்துக்கும் முதியோர் இல்லத்திற்கு சாப்பாடு போட்டு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேஜிஎஃப்ல பண்ணியிருக்காங்க, பெங்களூர்ல, மலேசியாவில் வந்து பேனர்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப இதை விட என்னங்க சந்தோஷம் வேணும்? டைட்டிலாவது அது எனக்கு தேவையில்லைங்க. எனக்கு இதுதாங்க எனக்கு ரொம்ப மனம் சந்தோஷமா மனம் குளிர உட்காந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேங்க. சத்தியமா என் பொண்ணு, என் பையன், என் ஒய்ஃபு, என்னுடைய சார்பாக உங்கள் சிரம் தாழ்த்தி உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி எனக்கு எல்லாமே பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக அதுக்கு விசுவாசமாக நான் இருப்பேன். இப்படி இந்த வாய்ப்பு வச்சு எனக்காக இதுக்கப்புறம் வர வாய்ப்புகளை வச்சு நான் பணம் சம்பாரித்து கண்டிப்பாக மக்களுக்கு நான் எதனா செய்வேன். இது சத்தியம். ரொம்ப நன்றி, உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி மக்களே. நன்றி, thank you.